சொல்லு.
Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடியில் மாவு பூச்சி வந்ததுன்னா மாவு பூச்சியெல்லாம் போகிறதுக்கு நம்ம மேலுக்கு ஸ்ப்ரே என்ன அடித்தா நல்லா போகும் மருந்துன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பாருங்கள், இந்த சாமந்தி செடியில் லைட்டாக வந்திருக்கு. ஒன்று இருந்தது, எந்த பக்கம் இருந்து தெரியல, நான் பார்த்தேன் சாயங்காலம். இந்த சாமந்தி செடியில் வந்து மேலுக்கு ரொம்ப, அதாவது கண்ணுக்கு தெரியாத இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அந்த மாதிரி டைமில் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து எப்படின்னா ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். ஃபங்கிசைடாகவும் பெஸ்டிசைடாகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா மாவு பூச்சிலாம் போயிடும். அதாவது நல்லா செடி வளரும். பிளான்ட்டு சாமந்தி செடி சீக்கிரமாகவும் வளரும். அதே சமயத்தில் நோய் இல்லாத நல்லா வளர்கிறதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ மேல் பாகத்தில் தான் நிறைய டக்குன்னு வந்துடும் மாவு பூச்சி. அதுக்காக அதாவது தளிர் எடுக்கிற இடத்துல மேல் மொட்டு வர இடத்துல நிறைய வரும். நம்ம பார்த்த உடனே 1-2 இருக்கும்போதே நீங்கள் கையாலே நசுக்கிட்டு எடுத்துடணும். அதே சமயத்தில் நிறைய இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் மேல் பாகத்துலலாம் இருக்குது, லைட்டாக தான் கண்ணுக்கு தெரில. நான் நிறைய பார்த்துருக்கேன். இல்லை அதாவது மாவு மாதிரி லேசாக ஒயிட்டாக தெரியுது பாருங்கள், அதெல்லாம் மாவு பூச்சி தான். நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா போயிடும். என்ன ஸ்ப்ரே பண்ணால் போகும் அப்படின்னா, நீங்கள் வந்து வெங்காய சட்னியெல்லாம் செய்வீங்க பாருங்கள். வெங்காயம் சட்னின்னா இது பாருங்கள், வெங்காயமும் காஞ்ச மிளகா சால்ட்டு போட்டு நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிடுவீங்க சட்னிக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து அரைச்சிட்டு, அதாவது உப்பு சேர்த்துருந்தா கூட பரவாயில்ல, நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே கூட நிறைய சட்னியெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அந்த சமயத்தில் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் விழுதெடுத்து பாருங்கள், 2 கிளாஸ் வாட்டரில் ஒரு ஸ்பூன் விழுதெடுத்து இதில் தண்ணிக்குள்ளே போட்டுடணும். அதாவது வெங்காயம் சட்னி, கார சட்னி இது. ஏன்னா காஞ்ச மிளகாவும் அந்த வெங்காயமும் சேர்ந்து இருக்கிறது சால்ட் எது போட்டால் கூட எதுவும் செய்யாது. அதுக்காக நான் சொல்கிறேன். சப்போஸ் பூண்டு சேர்ப்போம் நாங்கள் சட்னியில் அப்படின்னா பூண்டு கூட விழலாம், அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. நான் வந்து பூண்டெல்லாம் போடல வெங்காயம் சட்னிக்கு, வெறும் காஞ்ச மிளகாவும் வெங்காயம் தான். அந்த சட்னி எடுத்து நான் ஒரு ஸ்பூன் 2 கிளாஸ் வாட்டரில் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு நைட் வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணி, அதாவது மேலோட தண்ணி தான் நான் பாருங்கள் கலந்துட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாகிடுச்சு. மேலுக்கு வந்து தண்ணியாக நிற்கிது. நீங்கள் ரொம்ப கலக்காமல் இப்போ இந்த தண்ணி வந்து மேலுக்கு, அதாவது மேலோடு எடுத்து நீங்கள் தண்ணி இது ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது ரொம்ப கலந்துட்டேன், நீங்கள் கலந்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படி செஞ்சுக்கலாம். நான் ஃபில்டரில் பண்ணல, அதனால கலக்காமல் மேலோட தண்ணி மட்டும் எடுக்கிறேன்.
இப்போ இது போல் நம்ம மேலோட தண்ணி எடுத்துகிட்டு, ஏன்னா காரமும் இருக்கும் இதில், வெங்காயம் காஞ்ச மிளகாலாம் செஞ்சது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் சாமந்தி செடிக்கு. ஏன்னா காரத்தன்மை அதிகமாக இருக்கும் இதில், அதனால வந்து மாவு பூச்சிலாம் போயிடும். எந்த மருந்துமே நீங்கள் ஒரே நாளில் அடிச்சுட்டு போகாது. அப்பப்போ ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஆனால் வந்து கசகச மாதிரி கசகச ஒயிட்டாக இருக்கும். ஆனால் கசகச சைஸ்லேயே பிளாக்காக வரும் பாருங்கள். அந்த பூச்சிங்களுக்கு நீங்கள் நிறைய வேப்பிலை தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு வேப்பிலை நிறைய திக்காகவே ஊற்றி விட்டுடலாம். மாவு பூச்சிக்கு வந்து அந்த வேப்பிலையும் சேர்க்கலாம், அதே சமயத்தில் இந்த வெங்காயம் தண்ணி கார சட்னியும் சேர்க்கலாம். அதுக்காக நான் வந்து இது போல் நான் வந்து இந்த சாமந்தி செடிக்கு அடிக்க போகிற பாருங்க. பாட்டிலில் கூட ஹோல்ஸ் போட்டு இது போல் ஸ்ப்ரே பண்ணலாம் நீங்கள். அதாவது ரொம்ப இல்லாமல் அதை இருக்கிற இடத்துலலாம் கூட போடலாம், இல்லைன்னா செடி ஃபுல்லாக கூட அடிக்கலாம், எதுவும் செய்யாது, நல்லா நல்லா வளரும் சாமந்தி செடி கூட. ஆனால் இன்றைக்கி அடிச்சுட்டு ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் திருப்பி நீங்கள் இந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அதே சமயத்தில் வெறும் மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வெறும் மிளகாத்தூளெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி சட்னி அரைக்கிற டைமுங்களில் வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சட்னி ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த மிக்சி கப்பில் கூட தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி கூட நீங்கள் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம், ஃபில்டர் பண்ணிவிட்டு. ஏன்னா அந்த கப்பு எப்படி நீங்கள் அலசிக்கே ஊற்றுவீங்க, அப்படி இல்லாமல் செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு. பாருங்க, இப்போது இந்த மாதிரி ரொம்ப திக்காக இருந்தாலும் நீங்கள் செடிக்கெல்லாம் ஊற்ற தேவையில்ல. நம்ம திருப்பி கூட இதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 டேஸ் கழிச்சு கூட அடிச்சுக்கலாம். நீங்கள் வேறு செடிங்களுக்கு கூட இதை மாதிரி வந்து இப்போ மல்லி செடியில் அப்படிலாம் இருந்தால் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கார சட்னி வந்து சால்ட் இருக்குன்னு இல்லாமல் சால்ட்டு போட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஏற்கனவே நான் அடிச்சதுனால தான் சொல்கிறேன், சால்ட்டும் எதுவும் செய்யாது. ஏன்னா மண்ணுக்குள்ளேயே சில டைமில் சால்ட்டு போடுவாங்க, அதனால் நான் சால்ட்டெல்லாம் எதுவும் போடல. இருந்தாலும் இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம சேர்க்கலாம், ஒன்றும் செய்யாது. ஏன்னா தண்ணி நிறைய ஊற்றிட்டு தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். அதுக்காக பாருங்கள், ரோஜா செடி மாட்டு வண்டியில் வாங்கினேன், எல்லோ கலரு. ஆனால் கொஞ்சம் நோய் தாக்கியிருக்கு இந்த எல்லோ கலர்லாம், பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஏன்னா எல்லோ கலர்லாம் நிறைய இல்லை, 1 2 தான் இருக்குது என்கிட்ட, 1 தான் இருக்குது. அதனால் இந்த செடி வாங்கினேன். நல்லா இருக்க பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா டார்க்காக இருக்குது எல்லோ. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.